எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிச்சிக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, சிவப்பிரகாசத்தில் அடுத்து 98வது பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சீவன் முத்தர்கள் செய்யக்கூடிய சரியை பற்றி நமக்கு சொல்ல போகிறாங்க. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தொண்டர்கள் இடத்தும் வானோர் தொழும் திருமேனி தானும் அண்டரும் கண்டிலாத அண்ணலே என வணங்கி வெண்தரளங்கள் சிந்த விழிமொழி குளர மெய்யே கண்டுகொண்டு இருப்பர் ஞான கடலமுது அருந்தினோரே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் அந்த சரியை வந்து அவங்க செய்யக்கூடிய சரியை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஞானத்தில் சரியை அப்படின்னு வந்து அதை வந்து சொல்கிறாங்க. அதாவது தொண்டர்கள் கொண்ட அந்த வேடத்தினாலும் தியான சமாதியினாலும் அவர்களிடத்தில் சிவன் சாந்தித்தியமாய் நிற்கையால் அவரை சிவனெனவே கண்டு வழிபடுக என்றது. அதாவது இந்த சிவன் அடியார்களை எல்லாரையுமே அவங்க சிவமனமே கண்டு வழிபடுறாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நமக்கு இங்கே காட்டுறாங்க. அதாவது தொண்டர்கள் கொண்ட அந்த வேடத்தினாலும் தியான சமாதியினாலும் அவர்களிடத்திலே அந்த சிவனுடைய சாந்தித்தியம் வந்து நிற்கையினால அவங்கள சிவமெனவே கண்டு வழிபடுறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஞானத்தில் சரியை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ சிவனடியார்களை சிவனாகவே எண்ணி அவங்கள வழிபடுறது. அடுத்தது சிவலிங்க மூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவலிங்க மூர்த்தமானது சிவனுடைய வடிவாகிய சக்தி சிவான்மிகமாய் இருந்தாலும் மந்திர தந்திரங்களால் வழிபடுவோருக்கு காட்டத்தில் அக்னி கடைந்த இடத்தே பிரகாசித்தற் போலவும் பசுவினிடத்து உண்டாகிய அந்த பால் அப்பசுவினுடைய உடம்பு முழுவதும் நின்றாலும் முளைக்கண்ணில் தோன்றினால் போல அச்சிவலிங்க மூர்த்தியாகவே பூரணமாகிய அந்த சிவப்பிரகாசியம் பிரகாசிக்கையாலும் சிவலிங்க பெருமானை சிவனெனவே கண்டு வழிபடுவது அப்படிங்கிறது ஞானத்தில் சரியை அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது இப்போ சிவஞானிகளை வந்து சிவஞானிகள் சிவன் அடியாரை சிவனென வழிபடுவது எதனால் அப்படின்னா, அந்த அவங்களுடைய வேடமும் பாவனையும் அவங்க செயலும் அவங்க தன்மையும் தான் அதுக்கு காரணம். இந்த சிவனடியார்களுடைய அந்த வேடம், பாவனை, அவங்களுடைய செயல், அவங்களுடைய தன்மை தான் அதுக்கு காரணம். அப்போ சிவனடியார்களை சிவமெனவே எண்ணி அவங்க சிவஞானிகள் வழிபடுறாங்க. சரி, இப்போ அவங்களுடைய வேடம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? பரமசிவனது திருமேனியாகிய திருநீரு உருத்திராக்கம் முதலியன. அப்போ அவருடைய திருமேனியில் இருக்கக்கூடிய திருநீர், உருத்திராக்கம் இந்த மாதிரி அவங்க அடியார்களும் போட்டிருப்பாங்க இல்லையா? அதான் வேடத்தை சொல்கிறாங்க. அவங்களுடைய பாவனை எப்படி அப்படின்னு பார்க்கும்போது அவர் செய்யக்கூடிய அந்த சிவோக பாவனை அவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்காங்க. யார்கிட்ட? அந்த சிவன் அடியார்கள்ட்ட இருக்குது. அவங்க இந்த சிவனடியார்கள் செய்யக்கூடிய செயல் என்ன அப்படின்னா, இதய தானத்திலே ஒரு குறியின் கண் வைத்து பரமசிவனை எண்ணும் செயல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க தங்களுடைய இதயத்தானத்தில் ஒரே குறியாக அவங்க வந்து பரமசிவனை வந்து அவங்க வச்சு எண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த அடியார்களுடைய செயல் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. அவங்களுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவ்வாறு கூடுங்காலத்து குறியும் குறிக்கின்ற தாமுமின்றி நிற்கும் தன்மை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி தன்னுடைய இதயத்தானத்தில் வச்சு அவங்க வந்து பரமசிவனை எண்ணும் நேரத்தில் அப்படி கூடுங்காலத்து குறியும் அந்த குறிக்கின்ற தாமுமின்றி நிற்கக்கூடிய தன்மை. இப்போ தன்னையும் மறந்து அவங்களோட இணைஞ்சு இருக்கக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்குது. அதனால தான் அந்த சிவனடியார்களை அவங்க சிவமாகவே எண்ணி சிவஞானிகள் வழிபடுகின்றனர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, சிவபூஜை தொண்டு பயன்படுதல் பூமியின் கண் அல்லது மற்றைய உலகங்களில் கூடாதாகையால். இப்போ சிவபூஜை தொண்டு அப்படிங்கிறது இந்த பூமியில் மட்டும்தான் செய்ய முடியும். அதை வந்து சொல்கிறாங்க. சிவபூஜை தொண்டு பயன்படுதல் பூமியின் கண் அல்லது மற்றைய உலகங்களில் கூடாது ஆகையால் பிரம்மா விட்டுணு முதலிய தேவர்களும் இப்பூமியின் கண்ணே வந்து சிவனை அர்ச்சித்து முக்தியை பெறுவர். அப்போ இந்த பூமியில் வந்து பிறந்து தான் அவங்க அந்த சிவபெருமானை பூஜித்து அர்ச்சித்து தான் முக்தியை பெறுவாங்க. யார்? பிரம்மா விட்டுன்னு பூண்டிய தேவர்களும் கூட இந்த பூமிக்குள்ள வந்து திரும்ப வந்து பிறந்து தான். ஏன்னா அவங்களும் சகலருன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு திருவருட்பயனில் கூட சொல்லியிருக்காங்க. இந்த பிரம்மா இந்த தேவர்கள், அப்புறம் வந்து இந்த விட்டுணு அதாவது பிரம்மா விஷ்ணு இவங்க எல்லாருமே சகலர்கள் தான். ஆனால் அவங்க பசு புண்ணியம் அதிகமாக பண்ணதுனால சொர்க்கத்தில் அவங்களுக்கு இந்த மாதிரியான படைத்தல், இந்த மாதிரியான காத்தல் அப்படிங்கிற அந்த அதிகாரத்தை சிவபெருமான் கொடுத்துருக்காங்க. சிவன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து அந்த சொர்க்கத்தில் அவங்களுடைய அந்த பசு புண்ணியம் தீர்றவரை தான் அங்கே இருப்பாங்க இல்லையா? அதுக்கப்புறம் மீண்டும் இந்த மண்டலங்களை வந்து இங்கே பூமியில் வந்து பிறந்து இந்த சிவனை அர்ச்சித்து அதுக்கப்புறம் தான் முக்தியை பெறுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சிவபூஜை தொண்டு பயன்படுதல் வந்து பூமியின் கண் அல்லது மற்ற உலகங்களில் வந்து கூடாது, நடக்காது. பூமியில் வந்து தான் இது பண்ண முடியும். அதனால் இங்கே வந்து பண்ணி தான் அவங்க முக்தி பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையால் வானோர் தொழும் திருமேனி என்றார். அதனால தான் வானோர்களும் தொழும் திருமேனி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது தேவர்கள் பதிஞானம் இல்லாதவர்கள். அப்போ அவங்க பதிஞானம் வந்து பெறாதவங்க. யார்? தேவர்கள். ஏன்னா நமக்கு வந்து மூணு விதமான ஞானம் இருக்குது தெரியும். பாசஞானம், பசுஞானம், பதிஞானம். பதிஞானம் பெற்றாதான் பதிஞானம் வழி சிவத்தை அடைய முடியும். ஆனால் இந்த தேவர்கள் வந்து சொல்கிறாங்க இல்லையா, தேவர்கள் பிரம்மா விஷ்ணு இவங்க எல்லாருமே வந்து பதிஞானத்தை வந்து பெறலை, பதிஞானம் இல்லாதவர்கள். ஆகையாலே தாங்கள் செய்த பசு புண்ணியத்தினுடைய பயனை ஸ்வர்க்கலோகத்தில் அனுபவிப்பார்கள் அன்றி சிவனை அறியார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பசுஞானத்தில் தான் இருக்காங்க, பதிஞானத்தில் இல்லை. ஏன்னா அது திருவருட்பயனில் முன்னாடி உள்ள சாப்டரில் வரும். என்ன அப்படின்னா அவங்க வந்து அந்த பசு ஞானத்தில் வந்து அவங்க நாங்கள் தான் வந்து கடவுள், நாங்கள் தான் தலைவர், எல்லாரும் எங்களை தான் ஃபாலோ பண்ணணும், நாங்கள் தான், எங்களுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கணும், நான் போய் சிவத்தை போய் நான் தேடி தேடி கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு. ஏன்னா தேடி கண்டுபிடிச்சிட்டோம்னா அப்போ வந்து இவங்க தான் வந்து தலைவருங்கிறத ப்ரூவ் பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு தான் அடிமுடி தேடறதுக்கு போவாங்க. ஸோ இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை இது, இந்த ஒரு விஷயம். அதனால் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தேவர்கள் வந்து பதிஞானம் இல்லாதவர்கள் ஆகையால் தாங்கள் செய்த அந்த பசு புண்ணியத்தினுடைய பயனை சொர்க்கலோகத்தில் அனுபவிப்பார்கள் அன்றி சிவனை அறியார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சிவத்தை அறியணும்னா பதிஞானத்துக்கு வந்து பதிஞானம் மூலம்தான் சிவத்தை அறிய முடியும். இந்த பதிஞானம் அப்படிங்கிறது திருவருளை சொல்கிறாங்க. அந்த திருவருள் மொழி தான் சிவத்தை அடைய முடியும். அப்போ வந்து அதான் சொல்கிறாங்க. அதனால் அவங்க மீண்டும் பூமியில் வந்து சிவனை அர்ச்சித்து தான் முக்தி அடைவாங்க அவங்க. இப்போ அந்த பசு புண்ணியம் அதிகமாக அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களும் சகலர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க திருவருட்பயனில். ஸோ அவங்களும் சகலர்கள் தான், நம்மளை மாதிரி ஆன்மாக்கள். ஆனால் பசு புண்ணியம் அதிகமாக அவங்க செய்ததுனால சொர்க்கலோகத்தில் அவங்க இருந்து அவங்களுக்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதைப்படி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு திருவருட்பயனில் கொடுத்துருக்கு மாஸ்டர்ஸ். ஸோ அந்த அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த விழிகளில் நீர் ததும்பலும் நாக்கு தழுதழுத்தலும் அன்பின் மேலீட்டினால் வரும் குணங்களாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சிவத்தின் மேலே உள்ள அந்த அன்பினால் அந்த இந்த விழிகளில் வந்து நீர் ததும்பல். இப்போ நாம் அப்படியே சிவம்னு நம்ம நினைக்கும் போதே நம்ம அப்படியே நம்மளுடைய கண்களில் அந்த கண்ணீர் ததும்பும் இல்லையா? கண்ணீர் ததும்பலும் அந்த நாக்கு தழுதழுத்தலும் அன்பினுடைய மேலீட்டினால் வரக்கூடிய குணங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பாலானது பசுவினுடைய தேகமெல்லாம் வியாபித்து இருந்தாலும் அது வந்து நேரடியாய் அது வந்து வேறு இடங்களில் வந்து அது காணப்படாமல், இப்போ கன்றை கண்ட பொழுது அந்த முளையிலே விம்மி ஒழுகுவது போல. இப்போ நமக்கு இது தெரியும் இல்லையா, பசுவினுடைய தேகம் எல்லாம் வந்து பால் வந்து வியாபித்து இருந்தாலும் அது வந்து வேறு இடத்துல காணப்படாமல் இப்போ கன்று வந்து கன்றுக்குட்டியை பார்த்த உடனே அதனுடைய முளையிலேருந்து தான் அந்த பால் ஒழுகுது இல்லையா? அது மாதிரி பரமசிவனும் அன்பினால் வழிபடும் ஞானிகளுக்கு அவ் அன்பே தாமாய் எப்போதும் சிவலிங்கம் முதலிய திருமேனிகளில் வெளிப்பட்டு நின்று அருள் செய்தலினால் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதை மாதிரி ஞானிகள் எப்படி ஒரு பசுவை கன்றுக்குட்டி வந்து பசுவிட்ட போனவுடனே பசுவின் உடல் முழுவதுமே பால் இருந்தாலும் அந்த கன்றுக்குட்டியை பார்த்த உடனே அவருடைய முளையிலேருந்து தான் அந்த பால் சொரியுது இல்லையா? அதே மாதிரி அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து தான் அந்த முளையிலேருந்து வருது. அதே மாதிரி பரமசிவனும் அன்பினால் வழிபடக்கூடிய அந்த ஞானிகளுக்கு, அந்த பரமசிவனும் தன்னை வந்து அன்பால் வழிபடக்கூடிய அந்த ஞானிகளுக்கு அவர் என்ன பண்ணுறாராம், அந்த பரமசிவர் அவ்வன்பே தாமாய் எப்போதும் சிவலிங்கம் முதலிய திருமேனிகளில் வெளிப்பட்டு நின்று அருள் செய்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ சிவலிங்கத்தில் ஞானிகளுக்கு அவர் வந்து தன்னை வெளிப்படுத்துகிறாரு சிவலிங்கம் முதலிய திருமேனிகளில் வெளிப்பட்டு நின்று அருள் செய்தலினால் அச்சிவஞானிகள் அத்திருமேனிகளை சிவமே என கண்டு வழிபடுவர். அதனால் அந்த லிங்கத்தை அவங்க சிவமேன்னு அவங்க வந்து கண்டு வழிபடுறாங்க. ஏன்? அங்கே அந்த திருமேனி, அந்த சிவலிங்க திருமேனியில் சிவ வந்து தன்னை வெளிப்பட்டு நின்று அருள் செய்கிறாரு. யார்? ஞானிகளுக்கு. ஏன்னா அவங்க வந்து இப்போ நம்மளாம் வந்து இறைவனை போய் கும்பிட்றது நமக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு போய் நாம் அதுக்காக கோயிலுக்கு போவோம். பிரச்சனை இல்லைன்னா கோயில் அர்ச்சனை இல்லை, நம்ம கோயிலுக்கு போக மாட்டோம், அப்படி தான் இருப்போம் இல்லையா? இதுதான் நம்மளுடைய நிலை. ஆனால் ஞானிகள் வந்து அன்பினால் வழிபடுறாங்க. அவங்க வேற எதையும் கேட்கல, அவன் மேலே உள்ள அன்பு, அந்த அன்பினால் அந்த ஞானிகள் வழிபடுறதுனால அவங்க அந்த சிவபெருமான், அந்த பரமசிவர் என்ன செய்கிறாராம், அந்த சிவலிங்கத்தில் தன்னை வெளிப்படுத்தி நின்று அருள் செய்கிறாரு. அதனால் அவங்க அந்த சிவலிங்க திருமேனியை அவங்க வந்து வணங்குறாங்க, சிவமே என எண்ணி அவங்க வணங்குறாங்க, வழிபடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போது இந்த யோகிகளுக்கும் கிரியையாளுக்கும் கறந்த விடத்து தோன்றும் பால் போலவும், இந்த யோகிகளுக்கும் இந்த கிரியையில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் கறந்த இடத்து தோன்றும் பால் போலவும், அந்த விறகை கடித்த விடத்து தோணும் அந்த அக்னி போலவும் அத்திருமேனிகளில் அவ்வப்போது தோன்றி நின்று அருள் செய்வர். அப்போ அந்த யோகிகளுக்கும் இந்த கிரியையாளர்களுக்கும் கறந்த விடத்து தோன்றும் அந்த பால் போலவும், கறக்கிற நேரத்தில் உள்ள அந்த பால் போலவும், இப்போ விறகை நம்ம வைக்கும்போது தோணக்கூடிய அந்த அக்னி போலவும் அந்த திருமேனியில் அப்பப்போ வந்து தோன்றி நின்று அருள் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு? இந்த யோகிகளுக்கும் கிரியையில் நிற்கிறவங்களுக்கும் கிரியையாளருக்கும் அவங்க அவ்வப்போது அந்த சிவபெருமான் வந்து பரமசிவன் தோன்றி அவங்களுக்கு வந்து அருள் செய்வாங்க. ஆனால் ஞானிகளுக்கு சிவலிங்கத்தில் சிவபெருமான் தன்னை வெளிப்படுத்தி அவங்களுக்கு அருள் செய்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்? அன்பினால் அவங்க வந்து பரமசிவனை வந்து அன்பினால் அந்த ஞானிகள் வந்து வழிபடுறாங்க. அதனால் அவர் அந்த மாதிரி தன்னை வந்து வெளிப்படுத்தி அருளை செய்கிறாரு. சரியையாளர்களுக்கு அத்திருமேனியில் வெளிப்படாது நின்று அருள் செய்வார். இந்த சரியையில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமேனியில் வெளிப்படாது நின்று அருள் செய்வாராம். அப்போ ஒவ்வொரு கேட்டகரியில் உள்ளவங்களுக்கும் எப்படின்னு காட்டுறாங்க. அப்போ இந்த அந்த சிவலிங்கத்தை வழிபடக்கூடிய ஞானிகளுக்கு மட்டும் அந்த சிவபெருமான் தன்னை சிவலிங்கத்தில் வெளிப்படுத்தி அருளை செய்கிறார். ஓகேங்களா? அது ஒரு வகை. அடுத்தது இந்த யோகிகளுக்கும் கிரியையாளருக்கும் எப்படி அப்படின்னா, அந்த சிவலிங்க திருமேனியில் அவ்வப்போது தோன்றி அவங்க அருள் புரிவாங்க. பரமசிவர் வந்து அப்படியே அருள் புரிவார். ஆனால் சரியை செய்யக்கூடிய சரியையாளர் இருப்பாங்க இல்லையா, அந்த சரியையாளருக்கு அத்திருமேனியில் வெளிப்படாத நின்று அருள் செய்வார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? வெளிப்படாத நின்று அவங்க இந்த மாதிரி அருளை செய்வாங்க. அப்போ சொரூப சிவமும் தடத்த சிவமும் பரஞானத்தை உடையோரும் சிவலிங்க மூர்த்தங்களும் சிவபக்தர் பொருட்டாக அப்போதப்போது வெளிப்பட்டு அருளும் அந்த மூர்த்தங்களும் ஆகிய இவை எல்லாம் திருமூர்த்தங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நிறைய மூர்த்தங்கள் பற்றி இங்கே வந்து சொல்கிறாங்க. அதாவது சொரூப சிவம், தடத்த சிவம், பரஞானத்தை உடையோர், முக்தி பெற்றவங்க பரஞானத்தை உடையோரும், சிவலிங்க மூர்த்தங்களும் சிவபக்தர் பொருட்டாக அவ்வப்போது வெளிப்பட்டு அருளக்கூடிய அந்த மூர்த்தங்களும் ஆகிய இவையெல்லாம் அதாவது குருமூர்த்தங்கள் ஆதலின் இச்செயலிலே தொண்டர்களையும் சிவலிங்கத்தையும் கூறி ஞான குருவை கூறாதொழிந்தனர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த செயலில் என்ன சொல்லுவாங்க, தொண்டர்களே அவங்க வழிபடுறாங்க, சிவலிங்கத்தை வழிபடுறாங்க, இதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் ஞான குருவை பற்றி வழிபடுறாங்க அப்படின்னு அவங்க எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே சிவனடியாரையும் சிவலிங்கத்தையும் ஞான குருவையும் சிவமாக கண்டு வணங்குவர் சீவன் முக்தர்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க தான் எல்லாத்தையுமே சிவமாகவே கருதக்கூடியவங்க, திருவருளாகவே அவங்க நினைக்கிறாங்க இல்லையா? அதனால் அவங்க வந்து அந்த சிவனடியார்களையும் வழிபடுறாங்க, சிவலிங்கத்தையும் வழிபடுறாங்க, குருவையும் வழிபடுறாங்க, எல்லாரையுமே அவங்க சிவமெனவே அவங்க கண்டு அவங்க வணங்குறாங்க சீவன் முத்தர்கள் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இது வந்து அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ஞான கடலில் எழுந்த சிவானந்த அமிர்தத்தை பருகிய சீவன் முத்தர், அப்போ ஞான கடலில் எழுந்த அந்த சிவானந்த அமிர்தத்தை பருகிய சீவன் முத்தர்கள் சிவன் அடியார்களையும் சிவலிங்கம் முதலாகிய திருமேனிகளையும் சிவமென்று கண்டு வணங்கி கண்களில் ஆனந்த அருவி சொரிய நா தழுதழுப்ப உரை தடுமாற ஆனந்த வெள்ளத்து அமிழ்த்தி அச்சிவம் ஒன்றையே தரிசித்து இருப்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீவன் முத்தர் அப்படி தானே இருப்பாங்க. அதை வந்து நமக்கு வர்ணிச்சு இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க ஞானத்தில் சரியை பற்றியுள்ள விஷயத்தை நமக்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஞானத்தினுடைய சரியில் சிவனடியாரும் சிவலிங்கமும் சிவபிரானே என்று வணங்கி கண்கள் நீர்த்துளி சிந்த வாக்கு தழுதழுக்க உண்மை பொருளாகிய சிவத்தையே கண்டு இருப்பர். ஞானத்தினால் விளைந்த பேரின்பமாகிய அமுதத்தை புசித்த சீவன் முத்தர்கள். சீவன் முத்தரினுடைய நிலையை ஆசிரியர் இப்பாடலில் படம் பிடித்து காட்டுகிறார். அடியார்களையும் சிவலிங்கத்தையும் சிவபிரானாக காண்பது சீவன் முத்தரின் இயல்பாகும் என்பது இப்பாடலால் நமக்கு தெரிய வருகிறது அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ அவங்க வந்து நிட்டை கூடல். இப்போ வந்து ஞானத்தில் வந்து நமக்கு தெரியும், கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடல். அப்போ அவங்க கேட்டல், சிந்தித்தல், தெளிதல்லாம் கடிஞ்சு நிட்டை கூடல் வந்தாச்சு. நிட்டை கூடல் அவங்களுக்கு கூடிட்டு அதுக்கப்புறமும் இந்த பிரபஞ்ச வாதனை அவங்கள வந்து துரத்துது இல்லையா? மீண்டும் அந்த இந்த ஒரு நிட்டை கூட நிலையிலிருந்து கீழே இறங்கிடக்கூடாது இல்லையா? அந்த இடத்த அப்படியே தக்க வச்சுக்கணும், அதே நிட்டை நிலையிலே இருக்கணுங்கிறதுக்காக அவங்க தொடர்ந்து இதை அவ்வளோத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னது, அவங்க யோகத்தில் அவங்க வந்து ஞானத்தில் யோகம், ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், மூன்றையுமே அவங்க எப்படி எப்படி செய்கிறாங்கங்கிறதான் நமக்கு இந்த பாடல்களில் சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து அவங்க அந்த சிவத்தின் மேல் உள்ள அந்த அன்பினால் தான் அவங்க இதெல்லாமே பண்ணுறாங்க. இப்போ நம்மளை மாதிரி கிடையாது. நம்ம வந்து ஏதோ வேணுங்கிறதுக்காக போய் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க அப்படி இல்லை. அவங்க சிவத்தின் மேல் உள்ள அந்த அன்பு, அவன் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு இதில் தானே அவங்க இருக்கிறாங்க. ஸோ சிவத்தின் மேல் உள்ள அன்புனால அந்த திருவருள் தான் எல்லாமேன்னு அவங்க வந்து உணர்ந்து அந்த சிவம் தான் எல்லாமே அப்படின்னு அவங்க வந்து எல்லாவற்றிலையுமே சிவத்தை காண்றாங்க. எல்லாமே சிவம் அப்படின்னு அவங்க நினச்சி அந்த அடியார்களை வணங்குறாங்க. அவங்க வந்து இந்த லிங்கத்தை வந்து அவங்க வணங்குறாங்க, குருவை வணங்குறாங்க, இந்த மாதிரி எல்லாரையுமே அவங்க வணங்குறாங்க இல்லையா? அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முக்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான ஐயமும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.